அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, காலபைரவரை யாரெல்லாம் வழிபடலாம், எப்படி வழிபடலாம், என்ன கிழமைகளில் வழிபடலாம், எவ்வாறு வழிபட்டால் கடன் பிரச்சனை தீரும் என்பதை பற்றி சுவாரஸ்யமான தகவலை தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நீங்கள் Urchagam media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிவனின் மகனாக கருதப்படும் பைரவர் எட்டு வடிவங்களில் அருள் செய்கிறார். இவர்களை அஷ்ட பைரவர்கள் என அழைக்கின்றோம். காசி நகரின் காவல் தெய்வமாக விளங்குபவர் இவர்தான். காலபைரவரின் அனுமதி இல்லாமல் மட்டுமே காசி நகருக்கு சென்று விஸ்வநாதரை நம்மால் தரிசிக்க முடியும் என கூறியிருக்கின்றனர். காசி நகரத்தை எட்டு திசைகளிலும் இருந்து காவல் தெய்வமாக காவல் காப்பவர் காலபைரவர்தான். அனைத்து சிவன் கோயில்களும் காலபைரவர் அல்லது பைரவர் சன்னதி நிச்சயமாக அமைந்திருக்கும். வடக்கு திசையில் ஆடை இல்லாமல் நின்ற கோலத்தில் காட்சி தருபவர். நாகத்தை பூநூலாகவும் பிறையை தலையிலும் அணிந்து காட்சி தருபவர் காலபைரவர். சிவாலயங்களிலும் காவல் தெய்வமாக விளங்குபவர் காலபைரவர் தான். பைரவர் என்ற சொல்லுக்கு பயத்தை போக்குபவர் என்பது பொருளாகும். மனதார நினைத்து வழிபடுபவருக்கு உடனடியாக அருளை தரக்கூடியவர் காலபைரவர். இவரின் அருள் இருந்தால் அனைத்து பிரச்சனைகளும் தீரும். காலத்தின் கடவுள் என சொல்லப்படுவதால் ஒருவரின் தலைவிதியை மாற்றும் சக்தி இவருக்கு உண்டு. நவ கிரகங்களையும் நட்சத்திரங்களையும் கட்டுப்படுத்த வல்லவர் காலபைரவர் தான். இவரை வழிபட்டால் நவகிரக தோஷங்கள், நவகிரகங்களால் ஏற்படும் பாதிப்புகளிலிருந்து மீண்டு வரலாம். காலபைரவர் சனீஸ்வரரின் குரு ஆவார். சிவபெருமானின் மிகவும் சக்தி வாய்ந்த ருத்ர வடிவங்களில் ஒன்றுதான் காலபைரவர் உருவமாகும். இவர் காலத்தை கட்டுப்படுத்தும் வல்லமை படைத்தவர் ஆவார். கருப்பான உக்கிரமான தோற்றம் கொண்ட காலபைரவரின் வாகனமாக நாய் உள்ளது. நின்ற கோலத்தில் நான்கு திருக்கரங்களுடன் உடுக்கை, கயிறு, திரிசூலம், மண்டை ஓடு ஆகியவற்றை ஆகியவற்றை வைத்தபடி காட்சி அருள்கிறார். காலபைரவர் தீய சக்திகள் மற்றும் செய்வினை, பில்லி, சூனியம் ஆகியவற்றை அகற்ற வல்லவராவார். காலபைரவரை வழிபடுவதால் தீய சக்திகள் பிடியிலிருந்து நாம் விடுவிக்கப்படுகிறோம். காலாஷ்டமி, தேய்பிறை அஷ்டமி, பைரவாஷ்டமி வரும் நாட்களில் காலபைரவரை வழிபடுவது மிகவும் சிறப்பானதாகும். காலபைரவரை வழிபடுவதற்கு மிகவும் உகந்த நாள் ஞாயிற்றுக்கிழமை மற்றும் தேய்பிறை அஷ்டமி திதி ஆகியவையாகும். காலபைரவரை செவ்வரளி மாலை சூட்டி வழிபடுவது மிகவும் நல்லதாகும். அனைத்து விதமான பயங்களையும் போக்கக்கூடியவர் இந்த காலபைரவர் ஆவார். இவர் தீமைகளை அழித்து நன்மைகளை வழங்கக்கூடியவர் ஆவார். காலபைரவரை வழிபட்டால் செய்வினை கோளாறுகளிலிருந்து விடுவிக்கப்படுவார்கள், நோய்கள் தீரும். வட மாநிலங்கள் சிலவற்றில் காலபைரவருக்கு மதுபானம் படைத்து வழிபடுவது வழக்கமாக உள்ளது.
காலபைரவருக்கு மதுபானம் படைத்து வழிபட்டால் வாழ்வில் ஏற்றம் உண்டாகும் என்பது நம்பிக்கையாக கூறப்படுகிறது. யாரெல்லாம் காலபைரவரை வழிபடலாம் என்று பார்த்தீங்கன்னா, தீராத கடன் தொல்லை இரு யாரெல்லாம் காலபைரவரை வழிபடலான்னு பார்த்தீங்கன்னா, தீராத கடன் தொல்லை இருப்பவர்கள், நவக்கிரக தோஷங்கள், சனிப்பிடியில் சிக்கி சொல்ல முடியாத துன்பங்களை அனுபவித்து வருபவர்கள் காலபைரவரை வழிபடுவது மிகவும் சிறப்பாகும். காலபைரவரை தொடர்ந்து வழிபட்டு வந்தால் அவர்களது பிரச்சனை தீரும். கடன் பிரச்சனை நீங்கி வளம் பெருக காலபைரவருக்கு விளக்கேற்றி வழிபட்டு வர வேண்டும். அஷ்டமி நாளில் பதினோரு தீபங்கள் ஏற்றி வழிபட கடன் பிரச்சனைகள் நீங்கும், பயம் அகலும். காலபைரவருக்கு வில்வம் மற்றும் வாசனை மலர்களால் அர்ச்சனை செய்து வணங்கினால் கடன் பிரச்சனைகள் நீங்கும். கார்த்திகை மாதம் தேய்பிறை அஷ்டமி பைரவருக்கு ஜென்ம அஷ்டமி ஆகும். இந்த தினத்தில் அடிப்படையாக கொண்டு ஒவ்வொரு மாதமும் தேய்பிறை அஷ்டமி அன்று பைரவர் வழிபாடு நடத்துவது மிகவும் நல்லதாகும். சித்திரை, பரணி, ஐப்பசி பரணி போன்ற மாதங்களில் வரக்கூடிய பரணி நட்சத்திரம் காலபைரவருக்கு விசேஷமான நாட்களாகும். ஏனெனில் பைரவர் பரணி நட்சத்திரத்தில்தான் அவதரித்தார் என்று கூறப்படுகிறது. எனவே பரணி நட்சத்திரக்காரர்கள் பைரவரை வழிபட்டால் புண்ணியமும் பலனும் அதிகமாக கிடைக்கும். தை மாதம் செவ்வாய்க்கிழமைகளில் காலபைரவரை வழிபட்டு விரதம் இருந்து வந்தால் மிகுந்த அதிக பலன்களை கொடுப்பார். எல்லா அஷ்டமிகளிலும் பைரவர் விரதம் இருக்கலாம். ஆனால் செவ்வாய்க்கிழமைகளில் அஷ்டமி இணைந்து வந்தால் அதைவிட சிறப்பான நாள் வேறு எதுவும் இருக்காது. குறைந்தபட்சம் இருபத்தோரு அஷ்டமிகள் தொடர்ந்து விரதம் இருந்து வந்தால் அவர்களுக்கு நன்மைகள் நடக்கும். காலபைரவரை எவ்வாறு வழிபடலாம் என்பதையும் பற்றி பார்க்கலாம் வாங்க. அதிகாலையில் எழுந்து குளித்துவிட்டு பைரவரை மனதில் முழுவதுமாக நினைத்து கொண்டு அவரை வணங்க வேண்டும். பகலில் ஏதாவது ஒரு நேரம் மட்டும் சாப்பிட்டுவிட்டு இரவில் கண்டிப்பாக சாப்பிடக்கூடாது. அன்று மாலை பைரவருக்கு வடமாலை சாற்றி வழிபட வேண்டும். வடமாலை சாற்ற முடியாதவர்கள் விளக்கேற்றி கூட வழிபடலாம். மறுநாள் நவமியன்று காலை மீண்டும் கோவிலுக்கு சென்று விநாயகர், சிவன், அம்பாள், பைரவரை வணங்கி ஏழைகளுக்கு அன்னதானம் வழங்குவது மிகவும் சிறப்பானதாகும். கால பைரவருக்கு பௌர்ணமிக்கு பின்வரும் அனைத்து மாத தேய்பிறை அஷ்டமிகளிலும் பஞ்ச தீபம் ஏற்றி வழிபட்டால் காலத்தினால் தீர்க்க முடியாத கடன் தொல்லைகள் நீங்கும். இலுப்பை எண்ணெய், விளக்கெண்ணெய், தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், பசு நெய், பஞ்சதீப எண்ணெய் ஆகியவற்றை பயன்படுத்தி தனித்தனி தீபமாக அகல் விளக்கில் தீபம் ஏற்ற வேண்டும். பைரவருக்கு இந்த பஞ்ச தீபம் ஏற்றி வழிபட்டால் நினைத்த காரியம் நிறைவேறும் என்பது ஐதீகமாகும். திருமணம் ஆகி பல வருடங்களாக குழந்தை இல்லாதவர்கள் ஆறு தேய்பிறை அஷ்டமி நாட்களில் சிவப்பு அரளி பூக்களால் பைரவரை அர்ச்சனை செய்து வந்தால் அவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். சனி பகவானின் குரு காலபைரவர் என்பதால் காலபைரவரை வணங்கினால் சனி பகவான் மனம் குளிர்ந்து ஏழரை சனி, அஷ்டமத்து சனி ஆகியவற்றில் துன்பங்களிலிருந்து காப்பார். எனவே காலபைரவரை வணங்கினால் சனி பகவானால் உண்டாகும் இன்னல்கள் மற்றும் தோஷங்கள் யாவும் நீங்கும்.
காலபைரவர் அவதரித்த கால பைரவாஷ்டமி நாளில் சிறப்பு பூஜைகளில் கலந்து கொண்டால் எல்லாவித கஷ்டங்களும் நீங்கும், சகல சௌபாக்கியம் பெறுவார்கள் என்பது நம்பிக்கையாகும். ஞாயிற்றுக்கிழமை நாளில் சிம்மராசிக்காரர்கள் வழிபடுவது மிகவும் சிறப்பானதாகும். திருமணம் தள்ளி போபவர்கள் ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் பைரவருக்கு வடமாலை சாற்றி வழிபட்டு வந்தால் திருமண தடைகள் நீங்கி திருமணம் கைகூடி வரும். கடன் பிரச்சனையில் இருப்பவர்கள், கடன் கட்ட முடியாமல் இருப்பவர் ராகு காலத்தில் கால பைரவரை முந்திரி பருப்பு மாலை கட்டி புனுகு சாற்றி வெண்பொங்கல் வைநைத்தியம் வைத்து வழிபட்டால் கடன் பிரச்சனைகள் தீரும். திங்கட்கிழமை நாளில் கடகராசிக்காரர்கள் கால பைரவரை வழிபடுவது மிகவும் சிறப்பானதாகும். வில்வார்ச்சனை செய்தால் சிவனின் அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். திங்கட்கிழமை அல்லது சங்கடகார சதுர்த்தி அன்று கால பைரவருக்கு பன்னீர் அபிஷேகம் செய்து சந்தன காப்பு கட்டி புனுகு பூசி நந்தியாவட்டை மலர் மாலை அணிவித்து வழிபாடு செய்து வந்தால் கண் சம்பந்தப்பட்ட நோய்கள் தீரும். கால பைரவர் விரதத்தின் நோக்கமே தீமைகளை அழிப்பதுதான். மேச விருச்சக ராசிக்காரர்கள் செவ்வாய்க்கிழமைகளில் விளக்கேற்றி வழிபாடு செய்வது சிறப்பு. மாலையில் மிளகு தீபம் ஏற்றி வழிபட்டு வந்தால் இழந்த பொருட்கள் திரும்ப பெறலாம். எல்லா அஷ்டமிகளிலும் கால பைரவர் விரதம் இருப்பது மிகவும் நல்லதாகும். புதன்கிழமையன்று மிதுனம் கன்னி ராசிக்காரர்கள் இந்த கிழமைகளில் கால பைரவரை வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பானதாகும். நெய் தீபம் ஏற்றி வழிபட்டால் பூமி லாபம் கிடைக்கும். வியாழக்கிழமையன்று தனுசு மீனம் ராசிக்காரர்கள் இந்த கிழமைகளில் கால பைரவரை வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பானதாகும். விளக்கேற்றி வந்தால் துன்பங்கள் நீங்கும். வெள்ளிக்கிழமையன்று ரிஷபம் துலாம் ராசிக்காரர்கள் இந்த கிழமைகளில் கால பைரவரை வழிபாடு செய்து வந்தால் வில்வ இலைகளாலும் வாசனை மலர்களாலும் சகஸ்ரநாம அர்ச்சனை செய்து வந்தால் வறுமை நீங்கி செல்வம் பெருகும். சனிக்கிழமை மகரம் கும்பம் ராசிக்காரர்கள் கால பைரவரை வழிபடுவது மிகவும் சிறப்பானதாகும். சனி பகவானுக்கு குரு காலபைரவர் ஆவார். ஆகவே சனிக்கிழமையன்று இவரை பிரத்யேகமாக வழிபட்டு வந்தால் அஷ்டம சனி, ஏழரை சனி, அர்த்தாஷ்டம சனி விலகி நன்மைகள் நடக்கும். காலபைரவர் உடலில் பூமியை தாங்கும் எட்டு நாகங்களும் மாலையாக இருந்து அலங்கரிப்பதால் இவரை வழிபட்டால் சர்வ தோஷங்களும் நீங்கும். தை மாதம் முதல் செவ்வாய்க்கிழமை தொடங்கி ஒவ்வொரு செவ்வாய் தோறும் காலபைரவரை வணங்கி காலபைரவ அஷ்டகம் படித்து வந்தால் கடன் பிரச்சனை தீரும், யம பயமும் நீங்கும். தேய்பிறை அஷ்டமி பஞ்சதீபம் ஏற்றி வழிபட்டால் காலத்தினால் தீர்க்க முடியாத தொல்லைகள் அனைத்தும் நீங்கும். கால பைரவரின் அருள் நமக்கு முழுமையாக கிடைக்கும். கால பைரவர்களுக்கு பஞ்ச தீபம் ஏற்றி வழிபட்டால் நினைத்த காரியம் நிறைவேறும் என்பது ஐதீகம். சனி பிரதோஷத்தன்று கால பைரவருக்கு சகஸ்ரநாம அர்ச்சனை செய்து செய்து அவரவர் வசதிக்கேற்ப தேங்காய், தேன், தயிர், அன்னம் படைத்து கால பைரவரை வழிபட்டு பிரசாதமாக பக்தர்களுக்கு வழங்கினால் வியாபாரத்தில் லாபம் கிடைக்கும். அஷ்டமி திதியில் ஆயில்யம், சுவாதி, மிருக சீரிஷம் நட்சத்திரங்களில் கால பைரவரை வழிபட்டால் தொழிலில் லாபம் கிடைக்கும்.
நினைத்த காரியம் விரைவில் நிறைவேற தர்மபுரி அதியமான் கோட்டை காலபைரவரை வணங்கினால் மிகவும் நல்லதாகும். நினைத்த காரியம் நிறைவேறும். காலபைரவர் கோவில் இந்தியாவில் இரண்டு இடங்களில் மட்டுமே உள்ளது. முதலிடம் காசியிலும் இரண்டாவது இடம் தர்மபுரி அதியமான் கோட்டையிலும் உள்ளது. மொத்தம் அறுபத்தி நாலு பைரவர்கள் உள்ளனர். இந்த அறுபத்தி நாலு பைரவர்களில் முதன்மை வாய்ந்த பைரவர் உன் மந்திர பைரவர். இக்கோவில் வீற்றிருக்கிறார். அதியமான் மன்னரால் ஒன்பதாம் நூற்றாண்டில் கட்டப்பட்டதாகும் இக்கோவில். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நீங்கள் Urchagam media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி யூவர்ஸ்.